அறந்தாங்கியிலிருந்து இணைப்பு ரயில் மூலம் ஓசூர் ஹூப்ளி செல்லலாம். நாகப்பட்டினம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சார்ந்த மக்கள் ஞாயிறுதோறும் வண்டி எண் 16362 வேளாங்கண்ணி எர்ணாகுளம் விரைவு ரயில் மூலமாக காரைக்குடி சென்று அங்கிருந்து வண்டி எண் 07356 ஹூப்ளி வாராந்திர சிறப்பு விரைவு ரயில் மூலமாக புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, ஓசூர், யஸ்வந்தபூர், பிரூர், சிக்ஜஜூர், தாவன்கரே, ஹரிஹர், ரானேபென்னூர், ஹாவேரி வழியாக கர்நாடக மாநிலம் ஹூப்ளி செல்லலாம். பயண தேவை உடையோர் இந்த இணைப்பு சேவை வசதிகளை பயன்படுத்தி பயனடையலாம். அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் டிக்கெட் புக்கிங் செய்து கொள்ளும் வசதி உள்ளது. தொடர்ந்து ரயில் சேவைகளை பயன்படுத்தி ரயிலில் மகிழ்ச்சியாக பயணம் மேற்கொள்ளுங்கள்.